தாய் மதத்திலிருந்து ரொட்டி துண்டுக்கும் பிரியாணிக்கும் மதம் மாறினார்கள், டீ பன்னுக்கு மதம் மாறினார், பணத்திற்கு மதம் மாறினார்கள் என மதமாற்றம் சமீப காலமாக நகைப்புக்குள்ளாக்கப்பட்டு வருகிறது. நீங்கள் ஏன் மதம் மாறினீர்கள் என நண்பன் ஒருவரிடம் நான் கேட்டதற்கு அவர் அளித்துள்ள பதிலுரைகள் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றன. உண்மையில் நாங்கள் ஏன் மதம் மாறினோம் தெரியுமா நண்பா? எல்லாரையும் போல காலில் முள்குத்தாமல் செருப்பு போட்டு நடக்க மதம் மாறினோம். ஆதிக்க சாதியை பார்த்து அடங்கி ஒடுங்கி கூனி குறுகி எங்களது கைகளின் கக்கத்தின் இடுக்கில் வைத்திருந்த துண்டை கழுத்தில் போட மதமாறினோம். சைக்கிள் வாங்க காசிருந்து புது சைக்கிள் வாங்கி தெருவில் ஓட்ட முடியாததால் மதமாறினோம். ஒரு இத்துப்போன ஓலைப்பறை டீ கடையில் எல்லாரையும் போல எச்சில் கழுவிய கிளாஸில் டீ குடிக்க முடியாததால் மதம் மாறினோம். பாறை வீடு கட்ட காசு இருந்தும் வெளியில ஒரு திண்ண கட்டி கால் மேல கால் போட்டு உட்கார முடியாததால் மதம் மாறினோம். எட்டு முழம் வேஷ்டி இருந்தும் முட்டிக்கு மேல மடிச்சு கட்ட முடியாததால் மதம் மாறினோம். ஐந்து வயசு சின்ன பையனையும் கை கட்டி ஐயா சாமின்னு கூப்பிட வேண்டியிருக்குன்னு மதம் மாறினோம். செத்து போன ஒத்த ஆம்பளை புள்ளையும் பாட கட்டி பொது தெருவில் கூட தூக்கிட்டு போக முடியாம மதம் மாறினோம். இம்புட்டு பெரிய உலகம் இருந்தும் என் வீட்டு பொணத்தை புதைக்க பொது சுடுகாட்டில் ஆறடி நிலம் இல்லாததால் மதம் மாறினோம். நாய் கூட உள்ள போக முடியும், நான் மட்டும் எட்ட நின்னு என் சாமியை வேடிக்கை பார்க்க மனசில்லாம மதம் மாறினோம். பள்ளிக்கூடத்துல ஒரு ஓரத்துல ஒதுங்கி நின்னு கூட பாடம் படிக்க முடியாம மதம் மாறினோம். நீங்க வர்ற பாதையில் நாங்க வரக்கூடாதுன்னா போறதுக்கு வேற பாதை இல்லாம மதம் மாறினோம். திருவிழாவுல ஊர் கூடி தேர் இழுக்க முடியாம மதம் மாறினோம். கடவுளின் பெயரால் திணிச்ச சாதிய கடவுளின் கருவறையை பார்த்து சாதி உண்மைதான்னு கேட்க முடியாததால் மதம் மாறினோம். பஸ்ல நான் உட்கார்ந்த சீட்ல என் பக்கத்துல யாரும் உட்காரல, அதனால மதம் மாறினோம். இந்த மனித வாழ்வு எப்படி இருக்கும், அதை வாழ்ந்து பார்க்கவே மதம் மாறினோம், மதம் மாறினோம், மதம் மாறினோம். ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் கிடைக்கவில்லை என்றால் மதம் மாறி விடுவீர்களா என்று. இல்லை, இல்லவே இல்லை. எதுவும் கிடைக்கவில்லை என்பதாலோ அல்லது அங்கு எல்லாம் கிடைத்தது என்பதாலோ மதம் மாறவில்லை. மாறாக உண்மை தெய்வம் இயேசுதான் என்பதை புரிந்து கொண்டோம். அவர் நம் மீது அன்பு வைத்து எனக்காக மரித்தார், உயிர்த்தார் என்பதை உணர்ந்து பரலோக வாழ்வுதான் மெய் என்பதை அறிந்து எங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள ஒப்பு கொடுத்தோம். அதற்கு பெயர் மதமாற்றம் என்று சொன்னால் ஆம், மதம் மாறினோம், மதம் மாறினோம். இப்ப சொல்லுங்க, நாங்க ஏன் மாறினோம், எதற்கு மாறினோம், எப்படி மாறினோம்? புரிஞ்சுதா? புரியணும், புரிய வைக்கணும். இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாம் புரியும்.